ம் சொல்லுங்க.
அகஸ்தியாய நமக. கோயில் ஊரில் வந்து குலதெய்வம் கோயில் கட்டுறதா இருக்கிறோம். அது நல்லபடியாக முடியுமா? தடை இல்லாமல் நடக்குமா? எல்லாம் ஒத்துழைப்பு தருவாங்களா அப்படிங்கிறது கேட்கணும்.
ம்.
பட்டுக்கோட்டை பக்கத்தில் கிராமம் தளிக்கோட்டைன்னு. என் வீட்டுக்காரர் பேர் பன்னீர்செல்வம், We Panneerselvam.
ஆதி பெருமான் ஆ.
என் பேர் காந்திமதி. என் பசங்க பேர் செல்வகாந்த், சந்திரகாந்த்.
சரி சரி சரி.
அக்குலதெய்வ நிலையினுடைய குலதெய்வத்தினுடைய நிலைதனை வணங்குகின்ற இல்லத்தார்களுடைய எண்ணிக்கை எத்தகைய எண்ணிக்கையில் அமையும்? அது
எவ்வளோ பேர் அதை அந்த சாமியை கும்பிடுவாங்க?
அது ஒரு முப்பது பேருக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ, முப்பது குடும்பமா?
முப்பது பேருக்குள்ளே தான் இருக்கும்.
முப்பது
முப்பது குடும்பம்.
தன் குலதெய்வம் அமைந்துள்ள அத்தலத்திலிருந்து குலதெய்வம் அமைந்துள்ள அத்தலத்திலிருந்து மூன்று மூன்று கைப்பிடி மண்ணெடுத்து தன் இல்லமதில் மஞ்சள் தோய்ந்த வெண்மை நிற துணியில் அதனை வைத்து அதற்குள் பதினொன்று என்ற எண்ணிக்கையில் வரும் ஒரு ரூபாய் நாணயத்தினை ஒன்றாக வைத்து சிவ திருநீற்றுச் சாம்பலினை சித்தன் கரந்தொட்டு வழங்குகின்ற திருநீற்றுச் சாம்பலினையும் ஒன்றாக வைத்து தன் பூஜை அறையில் வைத்து வணங்குகின்ற பொழுது ஆற்றலாய் யாவரும் ஒத்து நின்று ஒத்துழைப்பு கொடுத்து அற்புதமான ஆலயம் நிகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓம் அகத்தீசாய நமக.
ஓ ஓம் அகத்தீசாய நமக.